பிறகு இன்றைக்கு தமிழகத்தினுடைய அரசியல் சூழ்நிலை உங்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். கள்ளக்குறிச்சியில இதுவரைக்கும் 55 என்று சொன்னார்கள். இன்றைக்கு 60, 61 இறப்புகள் நிகழ்ந்திருக்கின்றது. கிட்டத்தட்ட 300 பேர் மருத்துவமனையில தீவிர சிகிச்சையில இருக்கின்றார்கள் என்று சொல்லுகின்றார்கள். உண்மையாலுமே ஒரு மிகப்பெரிய ஒரு கேலி கூத்து. இதெல்லாம் என்ன காட்டுகின்றது என்று சொன்னா, இது திராவிட மாடல் கிடையாது, இது ஒரு சாராய மாடல். இதுதான் தொடர்ந்து எங்கள், அதனால இதை மூடி மறைப்பதற்கு பல்வேறு தரப்புல முயற்சி செய்கின்றார். கலெக்டர் வந்து சொல்றாரு, அது வந்து சாராய சாவு கிடையாது, இது வேற சாவு, கள்ளச்சாராயத்துக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு IAS அதிகாரி சொல்லுகின்றார். அப்படின்னம்னா எந்த அளவுக்கு அவர்கள் ஆளுகின்ற அரசாங்கம் அழுத்தம் கொடுத்திருப்பார்கள் அப்படின்னு கற்பனையிலையும் கூட நினைத்து பார்க்க முடியல. ஒரு IAS அதிகாரி, ஆட்சியாளர், இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று அமர்த்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அதிகாரி, அவருக்கு தெரியாதா இது எதனால் நிகழ்ந்தது அப்படின்னு சொல்லி வந்து இது கள்ளச்சாராய சாவு கிடையாது அப்படின்னு அரசு அதிகாரி சொல்லுகிறார். அதற்கு பிறகு அரசாங்கம் விழித்து கொண்டு 1000 பேர்த்த கள்ளச்சாராய வியாபாரிகள் 1000 பேர்த்த கைது செய்திருக்கின்றார். 1000 கள்ளச்சாராய வியாபாரிகளை அந்த பகுதியில இருந்து வந்திருக்கின்றார்கள் அப்படின்னு சொன்னோம்னா இது எவ்வளவு பெரிய கேவலம்னு தான் சொல்லணும். இந்த அரசாங்கம் இந்த அரசாங்கத்தை நடத்துகிறார்களா அல்லது மக்கள் சாகட்டும் என்று விட்டுவிடுகிறார்களா என்ற அந்த கேள்வியை பாரதிய ஜனதா கட்சி வைக்க விரும்புகின்றோம். 5000 லிட்டர் சாராயம் குடிச்சிருக்கிறாங்க. நம்ம இதுக்கு முன்னால் அப்புறம் ப்ரோஹிபிஷன் என்போர்ஸ்மெண்ட் விங்குன்னு ஒரு விங் இருக்குது. அதுல பல அதிகாரிகள் இருக்கின்ற அவங்களுக்கெல்லாம் என்ன வேலைன்னு எனக்கு தெரியல. அதற்கு வந்து மேல் அதிகாரிகள் இருந்து கீழே வரைக்கும் இருக்கின்றாங்க. அதுக்கு ஒரு அமைச்சர் இருக்கின்றார்கள். அப்ப யாரு கூட கூட்டு சேர்ந்து இத்தனை பெரிய வியாபாரம் அதுல கொள்ளையடித்து அந்த பணத்திலே வந்து தேர்தலை சந்தித்து இப்படி எல்லாம் தான் நிகழ்ந்திருக்கின்றது. இந்த பணத்தை எல்லாம் வைத்து தான் தேர்தலில் சந்தித்து 500, 1000, 2000 வாக்காளர்களெல்லாம் குடித்து ஏமாற்றி ஏழை எளிய மக்களை ஏமாற்றி இன்றைக்கு கொல்லப்புற வழியாக இன்றைக்கு தேர்தலிலே ஜெயித்திருக்கின்றார்கள். அதனால அதை தாண்டி இன்றைக்கு தினம் தினம் கைது, தினம் தினம் இன்னைக்கு 2000 லிட்டர் சாராயம் பிடிச்சோம், அன்னைக்கு அடுத்த நாள் 3000 லிட்டர் கள்ளச்சாராயம் பிடித்திருக்கின்றோம் அப்படின்னு தொடர்ந்து செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றது. இது என்ன ஒரு பெரிய நிறுவனமே நடத்திட்டு வந்திருக்கிறாங்கன்னு அப்படிங்கிறதான் நம்முடைய பார்வைக்கு புலப்படுகின்றது. அதனால CBI விசாரணை வேண்டும் அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நாங்கள் எல்லாம் எங்களுடைய போராட்டத்தில் அறிவித்திருந்தோம். தொடர்ந்து அதிலே திறமாக நின்று கொண்டிருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் இதில் அரசு அதிகாரிகளும் மந்திரிகளும் நேரடியாக போலீஸ் துறையை கவனிக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களும் இதுல மெத்தன போக்கிலே நடந்திருக்கின்றார்கள். அதனால இதுல இந்த 60 பேர் இறப்பு, இன்னும் 30 பேர் இன்னும் மோசமான நிலைமையில இருக்கின்றார்கள் என்று சொல்லுகின்றார்கள். அதனால இது சாதாரண விஷயமாக கடந்து போக முடியாது. தொடர்ந்து பாரதிய ஜனதா தமிழகம் இந்தியாவினுடைய கஞ்சாவினுடைய மாநிலமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. அதனாலதான் சொல்றோம், பெற்றோர்களே உங்களுடைய பிள்ளைகளை கவனித்துக் கொள்ளுங்கள். உங்களோட பிள்ளைகளோடு யார் சேர்ந்து இருக்கின்றார்கள், அவருடைய நட்பு வட்டாரம் என்ன அப்படிங்கிறதையெல்லாம் நேரடியாக மக்கள் மன்றத்திலே நாங்கள் வைத்து விட்டோம். ஏன்னா காவல்துறையும் அதிகாரிகளையும் அல்லது அரசாங்கத்தையும் நம்பி எந்த பிரயோஜனமும் கிடையாது. எல்லா இடத்துலையும் கஞ்சா விற்கின்றார்கள். கஞ்சாவினுடைய தன்மை ஒவ்வொரு தன்மை மிகப்பெரிய அளவுல அது இருக்கின்றது. ஒரு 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 கிராம் கஞ்சா, அந்த மெத்தப்பட்டைன்னு சொல்லக்கூடிய அந்த 1 கிராம் கஞ்சா அதை எடுத்துக்கொண்டா கிட்டத்தட்ட 10 நாட்கள் இதில் போதையில் இருக்க முடியும் என்று சொல்லுகின்றார்கள் கற்றறிந்தவர்கள். அதனால இது மிகப்பெரிய அழிவை நோக்கி தமிழகம் சென்று கொண்டிருக்கின்றது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் விழிப்புணர்வோடு இல்லை என்று சொன்னால் இந்த கள்ளச்சாராய நிகழ்வு அப்படிங்கிறது வெறும் ஆரம்பம் தான். மிகப்பெரிய ஒரு அழிவு கஞ்சாவினால் காத்து கொண்டிருக்கின்றது. பெட்டி கடையில எல்லாம் விற்க ஆரம்பிக்கிறாங்க. கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் அதுல ஏஜென்ட்டாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட ஒரு பெரிய ஒரு நெக்சஸ், ஒரு வலை விரித்திருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் சிறுவர்களை இதுல அமர்த்தி விட்டால் பல்வேறு வழக்குகளிலிருந்து அந்த சிறுவர் அந்த வழக்குகளிலிருந்து தப்பித்து விடலாம் என்று சொல்லி இந்த கஞ்சாவை வைத்து பிழைப்பை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெரிய அந்த மாஃபியா சிறுவர்களை இதுல அமர்த்தி இருக்கின்றார் என்ற தகவலும் கூட வந்து கொண்டிருக்கின்றது. அதனால இது வெறும் ஆரம்பம் தான். அதனால தமிழகமே விழித்துக் கொள்ள வேண்டும். அரசு அதிகாரிகளையோ அரசாங்கத்தையோ நம்பி எந்த பிரயோஜனம் கிடையாது. நம்முடைய வீட்டு பிள்ளைகளை நாம் தான் அவர்களை காப்பாற்ற வேண்டும். அதனால உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். நம்முடைய பெற்றோர்கள் அவர்களுடைய பிள்ளைகளை கவனிக்க வேண்டும் என்று உங்களுடைய வாயிலாக நான் தெரிவித்துக்
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் Karam TVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.